உங்கள் நீண்டகால கோரிக்கைகள் நடக்க வேண்டுமா? வரும் வியாழக்கிழமை டிசம்பர் நாலாம் தேதி காலையில் ஏழு ஐம்பதுக்கு தொடங்கக்கூடிய பௌர்ணமி வியாழக்கிழமை இரவு முழுவதும் பௌர்ணமியாக இருக்கின்றது. வியாழக்கிழமை இரவு நான் சொல்லக்கூடிய ஜீவகாந்த ஆற்றல் வேண்டுதலை செய்யுங்க. ஒரு காப்பர் டம்ளரோ கண்ணாடி டம்ளரோ எடுத்துக்கங்க. கீழே மஞ்சள் தேய்ச்சிக்கங்க. ஒரு வெத்தலை மேலே வையுங்க. இதில் தண்ணீர் ஊற்றி பச்சை கற்பூரம் போட்டு ஒரு ஏலக்காயை போட்டு கையை ரைட் கையை இப்படி வச்சு ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிராப்தப்தம் இருபத்தி ஏழு முறை உங்கள் பூஜை அறையில் வச்சு சொல்லிட்டு இந்த தீர்த்தத்திற்கு கற்பூரம் ஆரத்தியும் காமிச்சிட்டு உங்களோட வீட்டு வாசல்லையோ வெட்ட வெளியிலையோ காம்பவுண்டு சுவர் மேலேயோ கொண்டு போய் இந்த டம்ளரை வச்சுருங்க. கீழே ஒரு வெத்தலை மேலே ஒரு வெத்தலையை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரே ஒரு வேண்டுதலை வேண்டிக்கங்க. இரவு முழுவதும் பௌர்ணமியில் வெளியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இந்த தண்ணியை எடுத்து மனமார பிரார்த்தனை பண்ணி குடியுங்கள். இதில் சந்திரனோட கதிர்வீச்சு, பிரபஞ்ச பேராற்றலோட வெட்டவெளி சக்தி அத்தனையும் இறங்கும். அதை நம்ம பருவதின் மூலமாக இந்த பேரண்டத்தில் இருக்கக்கூடிய சக்தி இந்த பிண்டத்திலும் இறங்கி நமக்கு அருளையும் ஆ ஆகர்ஷணத்தையும் ஏற்படுத்தி தரும். இந்த ஜீவகாந்த ஆற்றல் வழிபாட்டை செய்து வாருங்கள். மன தெளிவு கிடைக்கும், வேண்டியது நடக்கும். உங்களுக்கு வேண்டியது நடக்க இதை பகிர்ந்து கொள்கின்றேன். இதுபோல் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் இந்த பதிவை. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் கோடி கோடியாய் கிடைக்கட்டும். ஜெய் குபேரா.